श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் 252. பிரணத த்ரிதசேந்திர மௌலிமாலா மகரந்தார்த்ர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் த்வாம் அனுரூபேன பதேன ரங்கநாதஹ. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, ரங்கநாதஹ ஸ்ரீ ரங்கநாதனானவர், துவாம் உன்னை, பிரணத வணங்கி இருக்கின்ற, த்ரிதசேந்திர தேவசிரேஷ்டர்களுடைய, மௌலி தலையிலிருக்கின்ற, மாலா மாலையினுடைய, மகரந்த தேனினால், ஆர்திர ஈரமாயிருக்கின்ற, பராக துளிகளாலே, பங்கிலேன சேருள்ளதாயும், அனுரூபேன தகுந்ததாயும் இருக்கின்ற, பதேன திருவடியினாலே, ஸ்வயம் தானே, அனுலிம்பதி சந்தனம் பூசுகின்றார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஒரு நாயகனானவன் தன்னோட நாயகிக்கு சந்தனம் பூசுறது அப்படிங்கிறது சிருங்கார சேஷ்டிதம் அப்படின்னு சாய்ப்பார். இப்போ நம்மளே கல்யாணத்துலலாம் பார்த்தோம்னா நலங்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம். அதில் அந்த பையன் வந்து பொண்ணுக்கு சந்தனம்லாம் பூசி விடுற மாதிரி. இப்போது இங்கே பெருமாளானவர் பாதுகைக்கு சந்தனம் பூசுறார் அப்படின்ற. எப்படி அப்படின்னா, அவருக்கு சந்தனம் எது சந்தனமாக இருக்குது அப்படின்னா, தேவர்கள் எல்லாரும் பெருமாளை வந்து சேவிக்கிறா. அப்போ அவள் தலையில் இந்த பூமாலையெல்லாம் சாத்தின்னு இருக்கா. அந்த பூமாலை, அந்த பூலேந்து வரக்கூடிய அந்த மகரந்தம், தேன் மாதிரியாக இருக்கிற அந்த மகரந்தமும் அந்த பூவும் ஒன்றா சேர்ந்து ஒரு குழம்பு மாதிரி கூழாகி அது மேலே பெருமாளோட திருவடி படும்போது ஒரு வாசனையான ஒரு சென்ட் மாதிரி, சந்தனம் மாதிரி குழஞ்சு, அதோட டெக்ஸ்டர் எப்படி இருக்குன்னா ஒரு சந்தனம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்டரில் உருவாகிறது அது. அதாவது அந்த தேனும் அந்த பூவும் அதில் இருக்கிற அந்த மகரந்த தூளும் எல்லாமா சேர்ந்து ஒரு சந்தனம் மாதிரியான பேஸ்ட் மாதிரி உருவாகிறது. இப்போ அது பெருமாளோட திருவடியில் படுறது. ஏன்னா அவள்லாம் தலகுனிஞ்சு சேவிக்கிறா. நம்ம இதை பிரபாவ பத்ததியிலே பார்த்தோம், எல்லாரும் வந்து சேவிக்கிறா பெருமாளைன்னு. அப்போது அந்த திருவடியில் அந்த அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி சந்தன குழம்பு மாதிரி அது சேரும்போது அந்த திருவடியை பாதுகை மேலே பெருமாள் வைக்கும்போது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, பாதுகைக்கு பெருமாள் சந்தனம் பூசினா மாதிரி இருக்குது அப்படிங்கிறார் சுவாமி. சரி, சந்தனம்னா கையால் தானே பூசுவோம், காலாலையா பூசுவோம் அப்படின்னா அதுக்கு தான் இங்கே ஒரு பதப்பிரயோகம், அனுரூபேன தகுந்ததாயும் இருக்கின்ற பதேன திருவடியினாலே. அதாவது பெருமாள் வந்து எப்பவுமே யார் யார் எப்படி ஆசைப்படுறாளோ அவாவாளுக்கு அவாவா ஆசைப்பட்ட மாதிரி கொடுப்பார். ஆக இப்போ பாதுகையானவளை பொறுத்தவரையில் அவளுக்கு பெருமாளோட திருவடியை விட வசத்தின்றது இந்த ஒன்றுமே கிடையாது. பெருமாளோட திருவடி தான் அவளுக்கு. அந்த திருவடி தான் நம்ம பொதுவிலேயே பார்த்துருக்கோம், திருவடி தான் பர்த்தா, பாதுகையானவள் பாரியா அப்படின்னு. ஆக பர்த்தாவானவர் பாரியாளுக்கு பூசுறார் அப்படின்னா அப்போ திருவடியின் மூலமாக தானே அதை பூச முடியும். அப்படிங்கிறதுனால இது காலால் பூசுறார்னு தப்பாக நினைக்கக்கூடாது. அது சிருங்கார சேஷ்டிதத்தில் பெருமாளானவர் பாதுகைக்கு அந்த சந்தனத்தை பூசுறார்னு. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் பார்த்தோன்னா ராசக்கிரீடையில் வரும். பெருமாள் மேலே இருக்க, பெருமாள் வந்து நிறைய சந்தனம் சாத்தின்னு இருக்க அந்த கோபிகைகள்லாம் என்ன பண்ணுறா, பெருமாள் மேலே இருக்கிற சந்தனத்தை எடுத்து தங்க மேலெல்லாம் பூசிப்பாளாம் ராசக்கிரீடம் போது. எதுக்கு அப்படின்னா அவளுக்கு அது ஒரு சந்தோஷம், பெருமாள் மேலே பட்ட சந்தனமானது என் மேலேயும் படுறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு சிருங்கார சேஷ்டிதம் அப்படின்றதுனால அந்த மாதிரி கிருஷ்ணன் மேலே இருக்கிற அந்த காதல்னால அவள் அதை எடுத்து தங்க மேலே பூசிப்பாளாம். ஆனால் இங்கே வந்து அங்கே அவளுக்கு கிருஷ்ணன் மேலே இருக்கிற பிரேமையினால கிருஷ்ணன் மேலே இருக்கிற சந்தனத்தை அவளே எடுத்து பூசிண்டா. ஆனால் இங்கே பாதுகை மேலே இருக்கிற அந்த பிரியத்தினால பெருமாளானவர் தானே பாதுகைக்கு அந்த சந்தனத்தை கொடுக்குறார், தானே பூசி விடுறார் சந்தனத்தை. அப்படின்னும் போது பெருமாளோட பிரியமானது எவ்வளவு, பாதுகை மேலே இருக்கிற பிரியமானது எவ்வளோ வசதி அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இது ஏதோ ஒரு கவிநயத்துக்காக எழுதப்பட்ட ஒரு சிருங்கார சேஷ்டிதத்தை சொல்ல வர ஒரு ஸ்லோகம் அப்படின்னு அதை பொதுவில் எடுத்துன்ற முடியாது. ஏன்னா பொதுவாக சாதாரண கவிஞர்கள் அவள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா அவளோட ஸ்லோகத்திலேயோ அல்லது அவள் எழுதுகிற காவியங்கள்லையோ ஒரு பக்தி ரூபமாக எழுதுகிற ஒரு பெருமாளை பற்றி அந்த மாதிரி எழுதினா கூட அவள் வந்து பக்தியில் கூட சிருங்காரத்தை கலப்பா. ஆனால் நம் சுவாமி எப்படி அப்படின்னா சிருங்காரத்தை சொல்ல வந்த இடத்துல கூட பக்தியை கலப்பார் அவர். பக்தி தான் அவருக்கு பிராதானியம். இப்போவும் நம்ம கோவிலில் இன்றளவும் பார்த்தோம்னா பெருமாளோட வீதி புறப்பாடும் போது பெருமாளுக்கு அந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வந்தி வைத்தாளிகர்களாக வேதங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி வேதபாராயணக்காராலோ அல்லது தமிழ் வேதமான இந்த பிரபந்தம் சேவிக்கிறவாளோ அந்த ஆழ்வாரோட அருளிச்செயலை சேவிக்கிறவாளுக்கெல்லாம் பெருமாளோட சந்தனத்தை விநியோகிப்பா. அந்த கோஷ்டியில் இருக்கிறவ அத்தனை பேருக்கும் பெருமாளோட சந்தனமானது கொடுக்கப்படும். அதாவது அங்கே எப்படி வந்து பாதுகைக்கு தானே தன்னோட சந்தனத்தை கொடுக்குறாரோ அது மாதிரி இன்றளவும் கோஷ்டியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தன்னுடைய சந்தனத்தை பெருமாள் தானே விநியோகம் பண்ணுறார். அதாவது இந்த அத்தனை பேருக்கும் கோஷ்டியில் இருக்கிறவ எல்லாருக்கும்.
ஆக இன்றளவும் இருக்கக்கூடிய உண்மை இது. அதாவது கோஷ்டியில் இருக்கக்கூடிய அத்தியாபகர்கள் அப்படின்னு சொன்னோன்னா அவள் வந்து ஆழ்வாருக்கு சமமாக தான் அவளை நினைக்கணும். ஏன்னா கோஷ்டியில் அவள் வந்து பிரபந்தத்தை ஆரம்பிக்கும் போது முதல் வார்த்தை சொல்லி ஆரம்பிக்க மாட்டா. முதல் வார்த்தையை ஆழ்வாரே சாய்க்கிறார் அப்படின்ற கணக்குனால முதல் தடவை ஆரம்பிக்கும் போது முதல் வார்த்தையை விட்டுட்டு தான் அவள் ஆரம்பிப்பாள். ஏன்னா கோஷ்டியில் ஆழ்வாரே இருக்காருன்னு தான் கணக்கு அங்கே. அதனால இன்றளவும் பெருமாளானவர் தன்னுடைய சந்தனத்தை பாதுகைக்கு கொடுத்தாருங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம்னா, அதோட சுவாபதேசம்ன்றது ஆழ்வார்களுக்கு இன்றளவும் கொடுத்துன்னு இருக்கார் பெருமாள் அப்படிங்கிறத நம்ம இந்த கோஷ்டி விநியோகத்தும் போது ஒவ்வொரு தரமும் அதை சேவிக்கும் போது நம்மளால் அதை உணர முடியும். பெருமாளுக்கு ஆழ்வார்கள் எவ்வளோ வசதி, எவ்வளோ பிடிக்கும், தன்னுடைய சந்தனத்தை எப்படி விநியோகம் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு அது புரியும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சிருங்கார சேஷ்டிதத்தில் சந்தனம் பூசுதல் அப்படிங்கிறத பற்றி சுவாமி விவரணம் சொல்லியிருக்கார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.